Galatta village family, please subscribe.
எம்மா.
என்னம்மா சொல்லு.
எம்மா, ஹாஸ்டல்ல நைட்டு தங்கி போடுறதுக்கு துணியே இல்லம்மா, வாங்கி தரியா?
துணி இல்லையா? ஏன் மட்டி அத்தனை துணி கிடக்கு, அதை போட்டு தூங்குறதுக்கு என்ன?
எம்மா, வீட்டு பக்கம்னா போட்டுக்கலாமா? ஹாஸ்டல்ல தூங்குறதுக்குன்னு தனியா துணி இருக்குமா, நைட் ட்ரெஸ்ஸுன்னு, அதை வாங்கி கொடுமா. பிள்ளைங்கெல்லாம் அதான் போடுவாளுங்க, நான் மட்டும் ஒண்ணுமே இல்லாம இருக்க முடியாதுல்ல.
சரி சரி இரு, நான் போய் ராணியை காட்ட சொல்லிட்டு அவங்களையும் கூட கூட்டியாரன் போவோம்.
ஆ, சரிம்மா சரிம்மா.
என்னமோ போ, அந்த காலத்தில் நாங்கெல்லாம் சின்ன பிள்ளையா இருந்தாலும் புடவைய ரெண்டா கிழிச்சு தாவணி மாதிரி கட்டிக்கிடுவோம். இந்த காலத்தில் தூங்குறதுக்கு ட்ரெஸ்ஸு, எந்திரிக்கிறதுக்கு ட்ரெஸ்ஸு, என்னமோ. ஏட்டி நான் சீக்கிரமா போய் கூட்டிட்டு வாரேன், நீ சீக்கிரம் கிளம்பி இரு, நேரமாயிர போகுது.
ஆ சரிம்மா. என்ன பிள்ளைங்க எடுத்தா எடுத்த இடத்துல வைக்கிறது இல்ல, எல்லாத்தையும் கலைச்சு கலைச்சு போட்டுக்கிறதுங்க, என்னதான் செய்யறதோ.
ராணியக்கா, ராணியக்கா.
ஆ வாரே மாரி, வாமா உள்ள.
ராணியக்கா வேலையா இருக்கீங்களாக்கா?
இல்லம்மா மாரி, சும்மா தான் இருக்கேன், சொல்லு.
ஒன்றும் இல்லைக்கா, நம்ம பூமாரி அடுத்த வாரத்துலேருந்து ஹாஸ்டலில் தங்கிக்கிறா பார்த்தீங்களாக்கா, அதுக்கு ஏதோ நைட் துணி வேணுமாமாக்கா, நீங்களும் கொஞ்சம் கூட வந்தீங்கன்னா வாங்கிட்டு வந்துடலாம்க்கா.
நைட்டு துணியா? அது என்னம்மா நைட்டு துணி? ஒருவேளை நைட்டி தான் சொல்றாளோ?
தெரியலக்கா என்னன்னு, நம்ம அதெல்லாம் கண்டோமா என்ன? நீங்கள் கொஞ்சம் வந்தீங்கன்னா ஒத்தாசையாக இருக்கும்க்கா, எனக்கு அதை பற்றியெல்லாம் ஒன்றுமே தெரியாது.
எனக்கும் அப்படின்னா என்னன்னு தெரியாதும்மா. நம்ம தங்க பொண்ணு கூட்டிட்டு போலாமா? அவளுக்கு எல்லாமே தெரியும்ல. அப்படியே வள்ளியும் வந்தானா அவளுக்கும் எல்லாம் தெரியும். அப்படியே கூட்டிட்டு போய் வாங்கிட்டு வந்துடலாமா?
ஆ சரிக்கா, நான் போய் பூமாரியை புறப்பட்டு கிளம்பி வர சொல்கிறேன், நீங்கள் அப்படியே வரும்போது தங்க பொண்ணெல்லாம் கூட்டிகிட்டு வந்துருங்கக்கா.
ஆ சரிம்மா சரி.
ராணிக்கா இங்க என்ன பண்றீங்க?
உன்னை பார்க்கலாம் தான் தங்க பொண்ணு வந்தேன். நம்ம பூமாரிக்கு ஏதோ நைட்டு துணி வாங்கணுமாமா, நீ கொஞ்சம் வந்தீங்கன்னா அப்படியே வாங்கிட்டு வந்துடலாமா? வாரியா?
அப்படியா? சரி சரிக்கா. ஆமா, அந்த பிள்ளையும் ஹாஸ்டல்ல எல்லாம் தங்கி படிக்குதுல்ல, இதெல்லாம் தேவைப்படும் தான். சரி போவோமாக்கா? அப்படியே நான் வள்ளியும் சீலாவையும் கூட்டிட்டு வந்துடுறேன்.
ஆ சரிம்மா, அப்ப நாங்க பஸ் ஸ்டாப்ல நிக்கிறோம், வந்துருங்க.
ஆ சரிக்கா, வாரோம்.
தங்க பொண்ணு சீக்கிரம் வந்துருங்க, நேரம் பண்ணிடாதீங்க.
ஆ சரிக்கா.
தங்க பொண்ணு கார் எடுத்துகிட்டு வந்ததுக்கு உன் மாமியார் ஏதாவது சொல்லிட போகிறாங்கம்மா.
அது கிடக்கு கிளவி, பஸ்ல போயிட்டு வந்தா நேரம் ஆயிரும்லக்கா, அதனால தான் நான் காரே எடுத்துட்டு வந்துட்டேன். அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் சமாளிச்சுக்கிறேன்.
வர்க்கீஸ் கிட்டயாவது சொல்லிட்டு வந்தியா தங்க பொண்ணு? அதெல்லாம் அவ பாத்துக்கிடுவா ராணி அக்கா. ஏமா பூமாரி, எத்தனை துணி வேணும்? ஒரு 2-3 இருந்தா போதும் தே, மாத்தி மாத்தி போட்டுக்குவேன். 2-3 போதுமா? இன்னும் 2 சேர்த்து எடுத்துக்கம்மா பூமாரி, இனி அடுத்த வருஷம் தான் வாங்கி தருவாங்க. என்ன மாரியக்கா?
ஆமாம்மா, அங்கே போய் விலை என்னன்னு பார்த்துட்டு அப்புறம் கூட குறைய எடுத்துக்குவோம்.
தங்கப்பண்ணி அங்க பாரு, புது துணி கடை. நிறுத்து நிறுத்து, வண்டி ஓரமா நிறுத்து. ஏய் அம்மா, என்ன துணி கடை, இத்தனை அழகா இருக்கு, ஃபாரின் மாதிரி எல்லாம் இருக்கு.
அதான்க்கா நம்ம வடிவேலு சொல்ற மாதிரி இங்கே ஒரு குண்டா சோறை போட்டு குழம்பு ஊத்தி குழச்சு அடிக்கலாம் போல இருக்கே.
தங்க பொண்ணு, இங்கெல்லாம் விலை அதிகமா இருக்குமோ?
ஆமாமா தங்க பொண்ணு, பெரிய கடையால இருக்கு. விலை கூட குறைனா எப்படி பேசி வாங்குறது நம்ம?
ஏக்கா, இங்கெல்லாம் கூட குறைய பேசவே வேண்டாம். அங்க பாருங்க, சேல் 50% ஆஃபர்னு போட்டிருக்கான். இங்க எல்லாம் எடுக்கிற துணிக்கும் 50% தள்ளுபடி உண்டு. நம்ம இங்கேயே எடுத்துக்கலாம் வாங்க.
ஆமாமா, இங்கே எடுக்கலாம். எத்தே வாங்க உள்ள போலாம். ஏய் அம்மா, எப்படி இருக்கு பாருங்கக்கா. தங்க பொண்ணு வா, நம்ம எக்ஸலேட்டர்ல போவோம்.
ஐயோ, நான்லாம் வரலாமா? பார்த்தாலே பயமா இருக்கு. தடுக்கி கிடுக்கி விழுந்துட்டானா நாலு பேர் முன்னாடி அசிங்கமா போயிரும்.
மாரியக்கா, அதெல்லாம் ஒண்ணும் ஆகாது. இப்பவே எங்க கூடயே வந்து பழகிக்கிடுங்க. நாளைக்கு முத்துமாரி ஊர்ல இருந்து வந்தா இதெல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்கீங்கன்னு சந்தோஷப்படுவான்.
ஆமாக்கா, அப்புறம் இது கூட நம்ம அம்மைக்கு தெரியலன்னு நினைக்க போறான்.
ஏன் இதெல்லாம் தெரிஞ்சு வச்சிருந்தாதான் நான் அவனை பெத்தவன் நினைப்பானோ? இந்த மாதிரி எல்லாம் பகுமானம் பண்ணி நான் அவன் பெத்தவன் நிரூபிக்க வேண்டிய அவசியம் இல்லை. என் பிள்ளையும் அந்த மாதிரி நான் வளர்க்கல தங்க பொண்ணு.
வள்ளி, நீங்கெல்லாம் வேணா இதுல வாங்கம்மா. நானே மாரியெல்லாம் படிக்கட்டு வழியாவே வந்துடுறோம்.
அதெல்லாம் முடியாதுக்கா, நம்ம இந்த வழியில தான் போறோம், வாங்க.
வேண்டானா விடு தங்க பொண்ணு, பயமா இருக்கு. நாலு பேர் முன்னாடி உளுந்து எந்திரிச்சா எவ்வளவு அசிங்கம். அதெல்லாம் ஒண்ணும் ஆகாது ராணியக்கா, வாங்க. தங்க பொண்ணு, எப்படி நான் ஜம்ப் பண்ண பாத்தியா? ராணியக்கா வாங்க.
ஏய் நாலு முடி, அது கீழே இறங்குற வழி, இதுதான் மேலே ஏறுறது, இப்படி வாங்க.
சரி சரி, நான் கவனிக்கல.
நான்லாம் வரலம்மா, நான் படி வழியாவே போறேன். ராணி அக்கா நீங்க வாங்க, நம்ம படி வழியாவே போவோம்.
ஏய் அம்மா, இந்த தாய் கழுவிக்கு என்ன ரோசம் வருது பாரேன். சரி சரி, பார்த்து படியிலையாவது விழுந்துராம.
ஏய் அம்மா, துணி கடலாட்ட கிடக்கே. தங்க பொண்ணு, தங்க பொண்ணு, இங்க வியாபாரிங்க யாரையும் காணோம். நம்ம பாட்டுக்கு எடுத்துட்டு போயிரணுமோ?
வருவாங்கக்கா. பூமாரி, உனக்கு என்ன துணி வேணும்னு போய் பாருமா.
ஆ சரி தே. What can I do for you ma'am? என்னம்மா? May I help you? என்ன பேசுது இந்த புள்ள, ஒண்ணும் புரியல. Where is the night dress? That way ma'am. Oh, thank you. If you want anything please call me. என்ன சொல்றா? ஃபோன் பண்ண சொல்றாளோ? No, I call already, no problem.
ஏய் நாலு முடி.
No thanks. Okay ma'am. ஏய் சீலா, அந்த புள்ள ஏதோ கால் பண்ணியான்னு கேட்டுச்சு, நீ என்னன்னா வந்து நோ தேங்க்ஸ்னு சொல்ற?
ஏய் நாலு முடி, அவ ஏதாவது வேணும்னா என்ன கூப்பிடுங்கன்னு சொன்னா, அதுக்கு தான் அவ வேண்டாம் தேங்க்யூன்னு சொல்லியிருக்கான்.
ஓ அப்படியா, நான் தான் கவனிக்கல போல. சரி சரி பூமாரி, பட்டு பட்டுன்னு எடுமா.
இவ கூட எல்லாம் வந்தா இப்படித்தான் ராணி அக்கா மான மரியாதையே போகும்.
சரி சரி விடுங்க, பட்டு பட்டுன்னு துணி எடுக்கட்டும்.
ராணி அக்கா, இதெல்லாம் என்ன துணிங்க?
இதெல்லாம் பொம்பளை புள்ளைங்க போடுற பேண்ட் சட்டையாட்டு இருக்கு மாதிரி. நம்மளுக்கெல்லாம் என்ன தெரியும்? ஏம்மா, இந்த துணி எப்படி இருக்கு? நல்லா இருக்காத்தே? நல்லா இருக்கு பூமாரி.
ஏட்டி, எதுக்கு இப்படி டம்மி கலரா எடுத்துட்டு இருக்க? நல்ல ஒரு ரோஸ் கலரு, ஆரஞ்சு கலரு அந்த மாதிரி எடு.
ஆமா ஆமா, அப்படியே பஞ்சு மிட்டாய் கலரும் சேர்த்து எடு. ஏக்கா என்னக்கா பேசுறீங்க? இந்த மாதிரி லைட் கலர்ல தாக்கா நைட் ட்ரெஸ் வரும். பூமாரி இப்போ இது நல்லா இருக்கு, இன்னும் 2 செட்டு எடுமா. என்ன தாய்க்கிழவி, நீங்களும் 2 நைட் ட்ரெஸ் வாங்கி போட்டுக்கிறது, மாடு மேய்க்க போகும்போதெல்லாம் நல்லா இருக்கும்ல வசதியா.
நைட் ட்ரெஸ் போடுற வயசாட்டி எனக்கு என்ன தங்க பொண்ணு நீ?
ஏன் ஃபாரின்லலாம் உங்களை விட வயசானவங்க தான் நைட் ட்ரெஸ் போடுறாவ. அவங்களாம் சுறுசுறுப்பா வேலை பார்க்கறது இல்லையா? நீங்க இன்னும் பழைய பஞ்சாங்கத்தையே பாடிக்கிட்டு இருங்க.
அவங்கெல்லாம் போடுவாங்க தங்க பொண்ணு, நம்மளாம் நம்ம ஊருக்கு ஏத்த மாதிரி தான் இருந்துக்கணும். தங்க பொண்ணு எப்படி இருக்கு, நல்லா இருக்கா?
ஏன் நாலு முடி, என்ன இது வேஷம்?
அட போ தங்க பொண்ணு, நம்மளும் எத்தனை நாளைக்கு தான் அந்த பிஞ்ச புடவையவே கட்டிட்டு அடுப்படியை சுத்தி சுத்தி வாரது. இந்த மாதிரி எல்லாம் வந்தா தானே போட்டு பாத்துக்க முடியும்.
நல்லா இருக்கு நல்லா இருக்கு.
வள்ளி நிஜமாவே நல்லா தாமா இருக்கு. பேசாம நீயும் ரெண்டு செட்டு எடுத்து இதே துணி போட்டுக்குவேன். ஐயோ, இதான் அந்த மனுஷன் பார்த்தாலே அவ்வளவுதான்க்கா. போய் கழட்டி வச்சுட்டு வாரேன், ஒரு ஆசைக்கு போட்டுக்க வேண்டியதுதான். தங்க பொண்ணு எனக்கு நல்லா இருக்கா?
சீலா, உண்மை சொல்லணும்னா வள்ளியக்காவை விட உனக்கு தான் இது நல்லா இருக்கு.
ஆமா, ரொம்ப நல்லா தான் இருக்கு. போ தங்க பொண்ணு. சரி சரி, பூமாரி துணி எடுத்துட்டா பில்ல போட்டுட்டு கிளம்புவோம் வாங்க. மாரியக்கா, வயிறு பசிக்கு என்ன வாங்கி தரீங்க? ஹோட்டலுக்கெல்லாம் போயிட்டு இருந்தா நேரம் ஆயிருமா? ராணியக்கா சும்மா இருங்க, நாம வாரது என்னைக்காவது ஒரு நாள், அதுலயும் மாரியக்கா வாங்கி கொடுக்கறது கெடுத்துருவீங்க போல இருக்கே. சரிம்மா வள்ளி, நீங்களாம் வேணா சாப்பிட்டு வாங்க, நான் பஸ்ஸை பிடிச்சி நேரத்திலே வீட்டுக்கு போய் சேர்றேன்.
அதெல்லாம் முடியாது, ராணி அக்காவும் வந்தாதான் நாங்க சாப்பிட போவோம். என்ன மாரியக்கா சொல்லுங்க.
ஆமாக்கா, இவ்வளோ தூரம் மெனக்கெட்டு எனக்காக வந்துட்டு ஒரு வாய் சாப்பிடாம போனீங்கன்னா மனசே தாங்காது. வாங்கக்கா, போயிட்டு போயிடுவோம்.
ராணி அக்கா காரு தானே, வாங்க 10 நிமிஷத்துல போயிடலாம்.
சரிம்மா பாரு.
ஓ, எப்படியோ ஒரு வழியா எல்லாரும் சாப்பிட்டாச்சு.
வேற ஏதாவது வேணும்னா வாங்கிக்கோங்கம்மா, அரையும் குறையுமா சாப்பிட்டு போக வேண்டாம்.
இல்ல இல்ல மாரியக்கா, வயிறு ரொம்ப சாப்பிட்டுட்டோம். இனி என்ன, வீட்டுக்கு போய் தான் இனி சோறாக்கணும்.
ஏன் ராத்திரிக்கும் பார்சல் கட்டி தருவாங்கன்னு பாத்தீங்களோ?
கண்டுபிடிச்சிட்டாலே. அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல தங்க பொண்ணு. சரி சரி வாங்க கிளம்பலாம். ஆமாம்மா, நேரத்திலே போலாம், நேரம் வேற ஆயிடுச்சு. பிள்ளைங்க எல்லாம் பள்ளிக்கூடம் விட்டு வந்திருக்கோங்க, அவரும் வந்திருப்பாரு. போய் என்ன செய்யறதோ தெரியல.
ராணியக்கா, நான் வேணா வந்து அண்ணன்கிட்ட சொல்லிட்டாக்கா?
பரவாயில்லம்மா மாரி, நானே சொல்லிக்கிறேன், போலாமா?
எங்க மக்களே போனா உங்க அம்மா இன்னும் காணல?
தெரியலப்பா, நாங்கள் பள்ளிக்கூடம் விட்டு வரும்போதே இல்லை.
வரட்டும் இரு, இன்னைக்கு இத்தனை நேரம் ஆச்சு, என்னதான் பண்ணிக்கிட்டு இருக்காலும் தெரியலையே.
ஏதாவது வேலையா வெளியே போயிருப்பாப்பா, வந்துருவாங்க.
போறது பெருசுல மக்களே, மணி 8 ஆகுது. என்ன ஏதுன்னு ஒரு போன் பண்ணி தகவல் சொல்லக்கூடாதா?
சத்யா, சோனி
வந்துட்டா, வரட்டும் இன்னைக்கு.
ஐயோ, இந்த மனுஷன் கோவமா இருக்காரு போல இருக்கே. பேசாம நம்ம கோவமா இருக்கிற மாதிரி பேசி தப்பிச்சுக்க வேண்டியதுதான். என்ன செஞ்சுட்டு இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா?
ஆ சாப்பிட்டோம்மா. ஏமா கோவமா இருக்க?
என்னத்து கோவமா இருக்கேனா? வெளியில ஒரு பொம்பளை போயிருக்கா, இன்னும் காணல. ஒரு ஃபோன் பண்ணி என்ன ஏதுனாலும் கேட்டீங்களா? அந்த அளவுக்கு ஆயிட்டேனா நான் உங்களுக்கு? இந்த வீட்டுக்கு நான் என்ன வேலைக்காரியா? ஒரு சின்னதா கூட ஒரு அக்கறை இல்ல. என்ன பொழப்பு இது? இந்த மனுஷன் தான் இப்படின்னா இந்த பிள்ளைகளாவது அப்பா அம்மா இன்னும் காணோம், ஒரு ஃபோன் பண்ணுங்களாவது சொல்றாங்களா? ஆக்கி வச்சா நல்லா சாப்பிட்டுட்டு என்ன ஏதுன்னு கூட கேட்கறது இல்ல.
எல்லாம் என் நேரம், என் தலை எழுத்து.
மக்களே, அம்மா ஏதோ கோவமா வந்திருக்கா போல இருக்கு. எதுவும் பேசாதீங்க, பேசாம போய் படுத்து தூங்குங்க. என்ன எதா இருந்தாலும் காலையில பேசிக்கலாம்.
ஆ சரிப்பா.
என்ன நினைச்சுக்கிட்டு இருக்காருன்னு தெரியல இந்த மனுஷன். இந்த மனுஷன் அரை மணி நேரம் சாப்பாட்டுக்கு வேலைக்கு லேட் ஆச்சுன்னா கூட நான் என்னமோ ஏதோ துடிச்சு போயிடுறேனே. ஆனா இந்த வீட்டுல யாருக்கு என் மேல அப்படி ஒரு அக்கறையே இல்லையே. சுபா போயிட்டாரா? மக்களே சாப்பிட்டீங்களா?
என்னாச்சுமா, உள்ள வந்தது அப்படி கோவமா பேசுனேன், இப்ப நல்லா பேசுற? ஏம்மா ஏதாவது பிரச்சனையா? என்னாச்சுன்னு சொல்லுமா, எங்களுக்கு படபடன்னு இருக்கு.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லட்டி, வரதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. உங்க அப்பன் சத்தம் போடுவாரோ என்னமோன்னு தான் நான் சத்தம் போடுற மாதிரி நடிச்சிட்டேன்.
எம்மா சரியான ஆளுமா நீ, நாங்க கூட என்னமோ ஏதோ நினைச்சிட்டோம்.
சரி சரி, இதை உங்க அப்பா கிட்ட சொல்லிடாதீங்க. சத்தம் இல்லாம போய் படுங்க போங்க. நான் கோவமா இருக்க மாதிரியே இருந்துக்கிறேன்.